சன் டிவியில எதிர்நீச்சல் சீரியல் முடிய போறதை நினைச்சு இப்போ ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் இந்த சீரியல்ல நடிச்ச பிரபலங்களும் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. நல்லா போன சீரியல்ல நடிகர் மாரிமுத்து அவர்களோட திடீர் மறைவால இப்போ இந்த சீரியலே தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் நடிகர் மாரிமுத்துக்கு ரீப்ளேஸ்மெண்டா நடிகர் வேலராமமூர்த்தி அவர்கள் ஆதி குணசேகரன் கேரக்டர்ல நல்லாவே நடிச்சாலும் நடிகர் மாரிமுத்து பண்ற ஒரு சில யதார்த்தமான விஷயமும் நக்கல் கலந்த பேச்சும் இல்லாதனால ரசிகர்கள் பெருசா இவரை இன்னமும் ஆதி குணசேகரனா ஏத்துக்க மாட்டாங்க. இதோட விளைவு இப்போ அடுத்த ஒரு சில நாட்கள்ல சீரியல் முடிய போகுது. இதை தொடர்ந்து இப்போ இன்னொரு கேள்வி அதிகமா போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, எதிர்நீச்சல் சீசன் டூ வருமா இல்ல வராதான்னு இன்னும் சில ரசிகர்கள் கண்டிப்பா எதிர்நீச்சல் சீசன் டூவை சீக்கிரம் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு எதிர்நீச்சல் சீசன் டூக்கான எந்த ஐடியாவும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வராங்க. அதே சமயத்துல ரசிகர்கள் இவ்ளோ ஆர்வம் காட்டிட்டு வர்றதுனால மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட சீசன் டூவை எப்ப வேணா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டைரக்டர் ஒரு சில முடிவுல இருந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதனால என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க எதிர்நீச்சல் சீசன் டூ வேணுமா இல்ல வேண்டாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.